Tamil Vox உலக அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரோஷினி. உலக அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க தயாராக இருக்கிறீங்களா? இன்னைக்கான முதல் செய்தி என்ன பார்த்தோம்னா, russia வுக்கும் உக்ரைனுக்கும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேல் வந்து சண்டை வந்து நடந்து வந்துட்டு இருக்குது. அது வந்து இன்னும் ஒரு முடிவுக்குமே வரல. இன்னொரு பக்கம் வந்து russia வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, உக்ரைனுடைய தலைநகரான கீவ் பகுதியில வந்து இப்ப வந்து தாக்குதல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. 300க்கும் மேல வந்து ஏவுகணையுமே சரி ட்ரோன்களையுமே சரி அவங்க வந்து வீசி வந்து தாக்குதல் வந்து ஏற்படுத்தி வந்துருக்காங்க. அது இல்லாம நள்ளிரவு முதல் குண்டுகள் வீசப்பட்டதால் கட்டிடங்கள்லாம் வந்து சேதமடைந்தது. இதுல வந்து 16 பேர் மற்றும் 2 குழந்தைகள் வந்து இதுவரை உயிரிழந்துள்ளனர். 100க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயமடைந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இது இல்லாம வந்து russia வந்து நடத்தின தாக்குதல்ல உக்ரைன் மேல இதுதான் வந்து ஒரு பெரிய தாக்குதலாகவும் சொல்லியிருக்காங்க. மீட்பு பணிகள் வந்து தீவிரமா நடைபெற்று வருகிறது சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து கூறியுள்ளார். இந்த பணியில போலீசார் மற்றும் மீட்பு பணிகள் 1200 பேர் வந்து ஈடுபட்டு வருவதாக வந்து தெரிவித்துள்ளார். அடுத்து என்ன செய்தி பார்த்தோம்னா, கடந்த 1995ஆம் ஆண்டு வந்து குரேஷிய படையினர் சர்பியா கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதிகளை மீட்கும் வகையில ஆபரேஷன் ஸ்டாம் சொல்லிட்டு ஒரு அதிரடி ராணுவ தாக்குதலை வந்து மேற்கொண்டனர். இது ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கையா வந்து இருக்கும் சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தோம்னா, குரேஷியாவுடைய சுதந்திரத்தை வந்து மீட்கிற வகையிலுமே வந்து ஆபரேஷன் ஸ்டாம் வந்து கருதப்படுகிறது. அது இல்லாம இந்த தாக்குதலில் சர்பியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து Qureshia வந்து மீட்டெடுத்தாங்க. இது வந்து ஒரு பெரிய நினைவு கூறவாக வந்து குரேஷியாவுக்கு வந்து இருக்கு. அது இல்லாம வந்து Qureshia வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து நினைவு கூறும் வகையில், அதாவது வெற்றி கூறும் நினைவு கூறல வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து அணிவகுப்பு நிகழ்ச்சி வந்து நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில வந்து இந்த ஆண்டு வந்து 30ஆம் ஆண்டு வந்து நிறைவேறதுனால தலைநகர் சாக்ரேஃபில் வந்து ராணுவ வீரர்களின் நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. குரேஷியாவுடைய பலத்தை வந்து தெரிவிக்கிற வகையில வந்து ஹெலிகாப்டர் மற்றும் விமான சாகச நிகழ்ச்சிகளுமே நடைபெற்றது. இதனை வந்து பொதுமக்கள் வந்து ஆர்வத்துடன் வந்து கண்டு களித்தனர். அடுத்த என்ன செய்தி பார்த்தோம்னா, அமெரிக்கா ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த ஜனவரி மாதம் வந்து பதவியேற்றார். அவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் நிறைய மேற்கோளர்கள்லாம் வந்து மேற்கொண்டாங்க. அந்த மேற்கோளர்கள்லாம் ஒண்ணு பார்த்தோம்னா, வரி விதிப்பு. மற்ற நாடுகள் வந்து எந்த அளவுக்கு வந்து அமெரிக்காவுக்கு வந்து வரி விதிக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து அமெரிக்காவுமே வரி விதிப்பும் சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அறிவித்துள்ளார். அவர் அறிவித்த நிலையில வந்து ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து வந்து அது அமலுக்கு வரும் சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஆனா வந்து ஒப்பந்தம் வந்து பேசுறதுக்காக கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுறதுனால 90 நாட்களுக்காக வந்து அவர் அதை வந்து ஒத்தி வைத்துள்ளார். அது வந்து ஜூலை 9ஆம் தேதி வந்து நிறைவடைந்த நிலையில ஆகஸ்ட் 1 வரைக்குமே அவர் ஒத்தி வைத்துள்ளார். அது இல்லாம இப்போ வந்து 68 நாடுகளுக்கு உள்பட்ட வந்து மேலுமே வந்து வரி வந்து அதிகமா விதிக்க போறோம்னு சொல்லிட்டு சொன்னார். கூடவே இந்தியாவுக்கு வந்து 25% வரி வந்து அதிகரிக்க போவதாகவும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த நிலையில வந்து ஆகஸ்ட் 1க்கு வந்து ஒத்தி வைத்த நிலையில ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு வந்து திருப்பி அவர் வந்து ஒத்தி வைத்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.